அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் கலியுக ஆண்டு 5126, கொள்ள வருடம் 1199, பசலி 1433, சக வருடம் 1946, குரோதி வருடம் வைகாசி மாதம் 6ஆம் தேதி, ஆங்கிலம் 19/5/2024. இன்றைய வாரம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை ஏகாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். இன்றைய நித்திய யோகம் வஜ்ரம். இன்றைய கரணம் பத்திரை. இன்றைய அமிதாதி யோகம் சித்த யோகம். இன்றைய தினத்துக்கு நேத்திரம் 2, ஜீவன் 1, அதாவது சுப முகூர்த்த நாள் அப்படின்னு அர்த்தம். இன்றைய சூரிய உதயம் காலை 6:02, சூரிய அஸ்தமனம் மாலை 6:31. வார சூலம் மேற்கு. சந்திர அஷ்டமம் ராசி கும்ப ராசி. இன்றைய ராகு காலம் மாலை 4:57 முதல் 6:31 வரை. குளிகை காலம் 3:23 முதல் 4:57 வரை. யமகண்டம் பகல் 12:16 முதல் 1:50 வரை. அர்த்த பிரகரணன் காலை 10:43 முதல் 12:16 வரை. காலன் காலம் காலை 6:02 முதல் 7:35 வரை. இரவு நேர யமகண்டம் இரவு 12:16 முதல் 1:42 வரை. இன்றைய திதி சூன்ய ராசிகள். இன்றைய வளர்பிறை ஏகாதசி திதிக்கான திதி சூன்ய ராசிகள் தனுசு மற்றும் மீனம். முறையே ராசி அதிபதி குருவும் திதி சூன்யம் பெறுகிறார். மீனம் மற்றும் தனுசில் நிற்கும் கிரகங்களும் திதி சூன்யம் பெறும். இன்றைய ராசி கட்டம் பார்க்கலாம். மேஷத்தில் புதன் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் குரு, கன்னியில் சந்திரனும் கேதுவும் இருக்காங்க. துலாமில் மாந்தி, கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய் மற்றும் ராகு இருக்காங்க. இன்று பிறக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் அஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசி. இன்று பிறக்கும் உயிரினங்களுக்கு சந்திர திசை இறப்பு 6 வருடம் 11 மாதம் 9 நாட்கள். மேலும் கிரகங்கள் நின்ற நட்சத்திர பாதங்களை பார்க்கலாம். சூரியன் கார்த்திகை 3ஆம் பாதம், சந்திரன் அஸ்தம் 2ஆம் பாதம், செவ்வாய் ரேவதி 1ஆம் பாதம், புதன் அஸ்வினி 4ஆம் பாதம், குரு கார்த்திகை 3ஆம் பாதம், சுக்கிரன் கார்த்திகை 1ஆம் பாதம், சனி புரட்டாதி 2ஆம் பாதம், ராகு ரேவதி 1ஆம் பாதம், கேது அஸ்தம் 3ஆம் பாதம், மாந்தி சுவாதி 2ஆம் பாதம். மேலும் இன்றைய சந்திராஷ்டம ராசி கும்பராசி. மேலும் இன்றைய தினத்தின் திதி சூன்யம் பெறும் ராசி தனுசு மற்றும் மீனம். மீனத்தில் இருக்க செவ்வாய் ராகுவும் திதி சூன்யம் பெறாங்க, குருவும் திதி சூன்யம் பெறாரு. நன்றி, வணக்கம்.